Star online astro TV உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
உணவு என்பது உடலை வளர்க்கக்கூடியது. ஆனால் உயிரையும் நமக்கு ஆற்றலையும் தரக்கூடியது பிரபஞ்சம். நம்மளுடைய எண்ணத்தையும் மனதையும் செயல்படுத்துவது நம்முடைய ஒழுக்கம். இந்த எண்ணம், மனம், செயல் அது ஒருத்தர் வெற்றி அடைகிறார், ஒரு உயர்ந்த நிலைக்கு போகிறார் என்றால் அது ஒழுக்கத்தால் மட்டுமே முடியும். அதனால தான் வள்ளுவர் ஒழுக்கம் விழுப்பம் தரும், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் அப்படின்னார். அப்போ உயிரை தாண்டி ஒன்று இருக்குது அப்படின்னா அது ஒழுக்கம். அப்போ ஜோதிடம் அப்படிங்கிற தன்மைக்குள்ள வரும்பொழுது ஒழுக்கம் ரொம்ப முக்கியம். ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். இப்போ ஒழுக்கம் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ அவர் சொல்லக்கூடிய தலைப்பும் அதுதான், விதி மதி கதி அப்படிங்கிறது தான் தலைப்பு. இப்போ விதி அப்படிங்கிறது என்ன, மதிங்கிறது என்ன, கதிங்கிறது என்ன அப்படிங்கிறத ரொம்ப தெளிமையாக, ரொம்ப தெளிவாக, ரொம்ப அருமையாக விளக்கக்கூடிய ஒரு ஜோதிடர். ஏன்னா அவர் சாஸ்திரங்களையும் புரோகிதங்களையும் ஜோதிடத்தையும் கற்றிருக்கிறார். அத்தகைய தன்மையில் அந்த தலைப்பை நாம் மனதில் நிற்க நிறுத்தி வைக்கும் அளவுக்கு சொற்பொழிவு ஆற்றுவார் என்று கருதி அவரை பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
ஓம் பூர்புவஸ்வஹ தஸ்ஸவித்துர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோனக பிரச்சோதயாத். ஆதித்யாம் அம்பிகாம் விஷ்ணும் கணநாதம் மகேஸ்வரம் பஞ்சதெய்வான் ஸ்மரே நித்யம் சர்வாபீஷ்டார்த்த சித்தையே. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நில உலாவிய நீர்மலி வேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குகின்றோம். நமது நவசக்தி ஜோதிட குழுவின் பதினொன்றாவது ஜோதிட மாத கருத்தரங்கிலே கலந்து கொண்ட அனைத்து ஜாம்பவான்களும் ஜோதிட ஜாம்பவான்களும் ஜோதிட குருமார்களையும் வணங்கி மற்றும் இந்த ஜோதிட நவசக்தி ஜோதிட குழுவின் தலைமை பொறுப்பேற்று தலைவராக இருக்கக்கூடிய வேலுசிவா அவர்களையும் வணங்கி வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மற்றும் இந்த ஜேவிஆர் நாமெல்லாம் பேசுவதற்கு ஜோதிட கருத்தங்கிற்கு கருத்தரங்கிற்கு இந்த மண்டபத்தை வழங்கிய மண்டப உரிமையாளர் ஜேவிஆர் அருண்ராம் அவர்களையும் அவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, கோவையிலிருந்து வந்திருக்கின்ற ஜோதிட கலைவாணி தனபாக்கியம் அவர்களை அவர்களையும் அவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மற்றும் ஜோதிட பிரபஞ்ச குழுவின் தலைவர் வல்லரசு தினேஷ்ராஜா அவர்கள் இங்கே சிறப்புரையாற்ற இருக்கிறார்கள். அவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, உலகெல்லாம் இந்த ஜோதிட கருத்தரங்கை ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியின் வாயிலாக நேரடியாக கண்டு கொளுத்து கண்டுகளித்துக் கொண்டிருக்கும் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நேயர்களுக்கும் வணக்கத்தை கூறிக்கொண்டு, ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நிறுவனர் மதிப்பிற்குரிய ஐயா முத்துப்பாண்டி ஐயா அவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவி தெரிவித்துக் கொண்டு மற்றும் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியின் கதிரவன் அவர்களையும் அவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய என்னுடைய உரையை தொடங்குகின்றேன். இந்த ஜோதிட கருத்தரங்கிற்கு கொடு கொடுத்திருக்கின்ற தலைப்பு எனக்கு வந்து விதி மதி கதி. ஒரு மனிதன் வந்து விதியால் பிறந்து மதியால் வாழ்ந்து கதியால் இறக்கின்றான். எப்படி? விதியால் பிறந்து மதியால் வாழ்ந்து கதியால் இறக்கின்றான். இதுதான் ஒவ்வொரு மனிதருடைய அன்றாட வாழ்க்கையிலே நடக்கக்கூடிய விஷயம். ஆனால் இடைப்பட்ட காலத்திலே என்ற பிறந்து இறக்கின்ற வரைக்கும் இடையிலே படுகின்ற இந்த வாழ்க்கையானது அதிலே ஏற்படுகின்ற இன்பம் துன்பம் துயரம் துக்கம் சந்தோஷம் கவலை மற்றும் ஆசைகள் எல்லாம் ஏகப்பட்டது இருக்கிறது. ஆனால் மனித வாழ்க்கையிலே உன்னித்து பார்த்தால் ஒன்றுமே இல்லை. கடைசியில் வந்து கொண்டு போவது எதுவுமே இல்லை, அது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் வந்து இந்த விதி மதி கதி என்ற ஒரு சொல்லுக்கு அந்த காலத்தில் வந்து கவிஞர் கண்ணதாசன் வந்து சொல்லுவாங்க, விதியை மதியால் வெல்லலாம் என்ற ஒரு கூற்று இருக்கிறது.
ஆனால் அதற்கு வந்து பதிலடி கொடுத்தவர் வந்து கவிஞர் கண்ணதாசன். எப்படின்னு கேட்டிங்கன்னா, விதியை மதியால் வெல்லலாம் என்று இருந்தால் அதுவே உன் விதியாக இருக்கும் என்று சொல்லி போயிட்டார். விதியை மதியால் வெல்லலாம் என்று நாங்கள் நினச்சிட்டு இருக்கிறோம். அப்படி விதியை மதியால் வெல்லலாம் என்று இருந்தால் அதுவே உன் விதியாகும் அப்படின்னு விதியில் கொண்டு நிறுத்திட்டார். விதியில் கொண்டு வந்து அவர் நிறுத்திட்டார். அப்போ விதியால் தான் எல்லாமே அப்படின்ட்டு ஒரு சுருக்கமாக அவர் ஒரு வார்த்தையை கடைசி காலத்தில் நாஸ்திகனாக இருந்து ஆஸ்திகனா மறைந்த இந்து மதத்தை பற்றி பல நூல்களை எழுதி நல்ல கருத்தை கவிஞர் கண்ணதாசன் சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். அந்த வகையிலே பார்த்தோம்னா, ஒரு மனிதனுக்கு வந்து விதி என்றால் என்ன? முதல்ல விதி. விதி என்றால் லக்கினம், தலையெழுத்து. நமக்கெல்லாம் ஒரு ஜாதக ரீதியாக பார்த்தோம் என்றால் விதி என்றால் லக்கினம், தலையெழுத்து, பிரம்மலிபி. நமக்கு தலையில் என்ன எழுதி வச்சிருக்கோ அதுதான் அப்படின்னு வந்து இந்த ஜாதகத்தை வந்து அந்த காலத்திலே வந்து பெரியவங்க ஒரு சூட்சமாக சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்போ அந்த வகையில் பார்த்தோம்னா விதி என்றால் லக்கினம், தலையெழுத்து. மதி என்றால் என்ன? மதி என்றால் சந்திரன், நம்முடைய எண்ணங்கள், புத்தி, அதுதான் மதி. கதி என்றால் என்ன? கதி என்றால் அந்த மதியால் எண்ணத்தால் ஏற்படுகின்ற ஒரு நிலை. கதி என்ன விளைவு, என்ன பலன், அதுதான் கதி. அந்த விதியை ஒன்றாம் பாவமாகவும் மதி என்று சொல்லக்கூடியதை ஐந்தாம் பாவமும் அந்த மதியால் ஏற்படுகின்ற விளைவை கதியை ஒன்பதாம் பாவமாக சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள் முன்னோர்கள். அப்பொழுது ஒன்று ஐந்து ஒன்பது என்ற திரிகோணஸ்தானங்கள் அங்கே இணைகின்றன, முக்கோணங்கள் அங்கே இணைகின்றன, திரிகோணங்கள் இணைகின்றன. அப்ப விதி மதி கதி என்றால் ஒருவருடைய ஜாதகத்திலே வந்து ஒன்றாம் பாவம் ஐந்தாம் பாவம் ஒன்பதாம் பாவம் நல்லபடியாக அமைந்திருக்க வேண்டும். இதை வந்து லட்சுமி ஸ்தானம் என்றும் சொல்வார்கள். ஐந்து ஒன்பது அந்த பாவங்களை லட்சுமி ஸ்தானம் என்றும் சொல்வார்கள். விஷ்ணு ஸ்தானம் என்று சொல்வது வந்து கேந்திரஸ்தானங்கள் ஒன்று நான்கு ஏழு பத்து. இந்த மகாலட்சுமி ஸ்தானமாகிய ஒன்று ஐந்து ஒன்பதிலே வந்து ஒருவருடைய ஜாதகத்திலே வந்து சுபகரங்கள் இருந்துவிட்டால் அவர்கள் பிறந்த பொழுதிருந்து ஓரளவுக்கு இறக்கின்ற வரைக்கும் ஒரு பேரும் புகழோடும் நல்லதொரு வசதி வாய்ப்போடும் வாழ்ந்துவிட்டு செல்வார்கள். நினைத்ததை நிறைவேற்றக்கூடிய அமைப்பு அந்த ஒன்று ஐந்து ஒன்பது என்ற பாவங்களிலே, திரிகோண பாவங்களிலே சுபகரங்கள் இருக்க வேண்டும்.
சுபகிரகங்கள் என்றால் குரு, புதன், சுக்கிரன், சந்திரன், இந்த நல்ல கிரகங்களை இருக்கணும். இருந்தால் தான் அந்த ஒன்று ஐந்து ஒன்பது என்று சொல்லக்கூடிய திரிகோணங்களிலே விதி மதி கதியாக ஆன அந்த பாவங்கள் வந்து நன்றாக செயல்பட்டு ஒரு மேன்மையான வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு செல்வார்கள். இந்த பாவங்கள் வந்து சரியில்லைன்னா, அதனுடைய கிரகங்கள்லாம் சரியில்லைன்னா மிகவும் ஒரு துன்பங்கள் துயரங்களை சந்தித்து மிகவும் கடினமான வாழ்க்கை வாழ்ந்துவிட்டு கண்ணீர் விட்டு அழுகின்ற சூழ்நிலை வரும் வரைக்கும் மனிதன் வந்து வாழ்ந்துவிட்டு செல்வான். அந்த பாவங்கள் நன்றாக இருக்க வேண்டும். ஒருவருடைய ஜாதகத்திலே வந்து இப்போ மேச லக்னம் என்று உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டீங்கன்னா, லக்னத்திலே குரு இருந்துட்டு அதற்கு ஐந்தாம் பாவமாகிய சிம்மத்திலே சூரியன் இருந்து ஒன்பதாம் பாவமாகிய தனுசிலே வந்து புதனோ சந்திரனோ இருந்துவிட்டால் இவர்கள் ஒரு நல்ல பிறக்கும் பொழுதே ஒரு பணக்கார குடும்பத்திலே பிறந்து ஜமீன்தாரர் குடும்பத்திலே பிறந்து நல்ல ஒரு வசதியையும் வாழ்க்கையையும் வாழ்ந்துவிட்டு செல்வார்கள். அப்படியே ஒரு ஏழ்மை குடும்பத்திலே பிறந்து விட்டாலும் இவர் பிறந்த பொழுதிருந்து சாகும் வரை அடுத்தடுத்தடுத்து முன்னேற்றங்களை சந்தித்து கொண்டே செல்வார். இடையூறுகள் வந்தாலுமே அதை தகர்த்தெறிந்து நல்லதொரு வாழ்க்கையை வாழ்வார். நல்ல பேரும் புகழும் பெற்று ஒரு அரசியல்வாதியாகவோ ஊருக்கே பெயர் சொல்லுகின்ற பெயர் சொல்லும்படியாக வாழ்கின்ற ஒரு தலைவராகவோ நல்ல கோயில் குளங்களை கட்டி காக்கும் தர்மகர்த்தாவாகவோ தான தர்மம் செய்யக்கூடிய செய்து பெயரெடுக்கக்கூடிய நல்ல தலைவராகவோ இருந்துவிட்டு செல்வார். அதே வந்து அந்த ஒன்று ஐந்து ஒன்பது என்ற சாணத்திலே வந்து தீய கிரகங்களான சனி, ராகு, கேது, செவ்வாய், இப்படி சூரியன், இப்படி தீய கோள்களான அந்த கிரகங்கள் இருந்துவிட்டால் கஷ்டப்பட்டு நினைத்ததை சாதிக்க முடியாமல் அவ்வப்பொழுது ஒரு சிறு சிறு அவமானங்களை சந்தித்து தான் முன்னேற முடியும். எளிதாக முன்னேறிவிட முடியாது. இப்போ உதாரணமாக எடுத்துக்கொண்டீங்கன்னா சிம்ம லக்னம், அவருக்கு வந்து லக்னத்துக்கு ஐந்தில் தனுசுல வந்து குரு இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன ஆகும்? அவர்களுக்கு பூர்வீக சொத்து கிடைக்கும். ஒரு நல்ல பிள்ளை, ஆண் குழந்தை பிறந்த பிறகு நல்லதொரு வசதியான வாய்ப்பு ஏற்படுத்தக்கூடிய அமைப்பிலே அவருடைய மதியானது செயல்பட்டு நல்லதொரு வாழ்க்கை வாழ்வார். அதே சிம்மலக்கணத்துக்கு ஒன்பதிலே சுக்கிரன் இருந்து மேஷத்திலே சுக்கிரன் இருந்து அந்த திசாபுதி நடைபெறும் காலத்திலே அவர்களுக்கு கதி என்று சொல்லக்கூடிய ஒரு தந்தையால் நல்ல வருமானம், தந்தையினால் சொத்து வரும், ஒரு ஆன்மீக வாழ்க்கையிலே நல்லதொரு பெயரெடுத்தல், பெண்கள் மூலியமாக பணம் வருவாய், நல்லதொரு சொத்து கிடைக்கின்ற அமைப்பெல்லாம் ஏற்படும். அதே வந்து சிம்ம லக்னத்துக்கு லக்னத்திலே புதன் இருந்து அந்த காலகட்டம் நடைபெறுமான்றால் அவர்களுக்கு தனம் வந்து நல்ல தனவசதி ஏற்படும், லாபம் ஏற்படும், குடும்பத்திலே குடும்ப வளர்ச்சி, குடும்பத்தால் இவருக்கு ஆதாயம், இவரால் குடும்பத்துக்கு வருமானம் ஈட்டி கொடுத்தல், மூத்த சகோதரர்களால் நல்லதொரு வருமானம், அளவற்ற லாபம், நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஒரு திறமை, நினைத்த காரியம் கைகூடும், தொழிலே முன்னேற்றம், நண்பர்களால் ஆதாயம், மனைவியால் ஆதாயம், ஆசைகள் நிறைவேறுதல் போன்ற நல்லதொரு அமைப்புகள் ஏற்படும். அதே வந்து கதி என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் பாவத்திலே ராகு கேது அமைந்துவிட்டால் மிகவும் போராடுவார்கள். மிகவும் போராடிதான் முன்னுக்கு வரக்கூடிய சூழ்நிலை. ஆனால் ஏதோ ஒரு காலகட்டத்தில் அந்த ராகு கேதுவானது திடீர் ஒரு வசதியையும் கொடுத்து விட்டு செல்லும். அது அவரவருடைய ஜா அவரவர்களுடைய ஜாதகத்தை பொறுத்து நன்கு ஆராய்ந்து பலன் எடுத்தோம் என்றால் இந்த ராகு கேது ஒன்பதிலே கதி என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் பாவத்திலே, பாக்கியம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் பாவத்திலே இருந்துவிட்டால் சிரமங்களை, அளவற்ற துன்பங்களை கொடுத்து இறுதியிலே ஒரு வெற்றியாளனாகவும் நல்லதொரு விஞ்ஞானியாகவும் ஆராய்ச்சியாளர்களும் செய்துவிட்டு சென்றுவிடும். இது அந்த தீயகரங்களான ராகு கேது செவ்வாய் இவர்களெல்லாம் ஐந்தாம் பாவத்தில் இருந்துவிட்டால் பூர்வ புண்ணியம் என்று சொல்லக்கூடிய அந்த பூர்வீக சொத்துக்கள்லாம் ஒரு போராடி பெறக்கூடிய அமைப்பு இருக்கும். இல்லை என்றால் அதில் வில்லங்கம், பிரச்சனை, நில பிரச்சனை, சகோதரர் பிரச்சனை. ஒரு இடத்துக்கு பத்து பேர் உரிமையாளர் என்றால் அஞ்சு பேர் உரிமையாளர் பாகம், அஞ்சு பேர்த்துக்கு ஒரு அந்த இடத்துக்கு பாகம் வரணும் பூர்வீக சொத்துக்கு என்றால் ஏதோ ஒருவர் ஒருவரால் வந்து அது தடங்களாயிடும். பூர்வீக சொத்து அவருக்கு சீக்கிரமாக வராது என்று சொல்லக்கூடிய நிலையும் ஏற்படும். அதே ஐந்திலே செவ்வாய் இருந்தால் அவர்களுக்கு ஜாதக அமைப்பின்படி நன்கு அலசி ஆராய்ந்தால் பூர்வீக சொத்தும் கிடைக்கும். அதற்கு வந்து விதி என்று சொல்லக்கூடிய லக்ன பாவம் நல்லா இருக்கணும். நல்லா இருந்தா அந்த விதி என்று சொல்லக்கூடிய அந்த லக்னமானது நன்றாக செயல்பட்டு மதி என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் பாவத்திற்கு உண்டான அந்த செவ்வாய்க்கு உண்டான சகோதரத்துவம், நிலப்புலனால் ஆதாயம், வண்டி வாகனம் இப்படியெல்லாம் ஏற்படக்கூடிய அமைப்புகளும் நேரும். அது வந்து ஜாதகத்தை ஆராய வேண்டும். எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே அமைந்திருக்கின்றன சூழ்நிலைக்கேற்ப கணக்கிட்டு ஆராய வேண்டும்.
இதே வந்து இந்த திரிகோணம் என்று சொல்லக்கூடிய ஒன்று ஐந்து ஒன்பது பாவங்களிலே ஆட்சி ஆட்சி பெற்ற கிரகம் அமைந்துவிட்டால் குரு, சுக்கிரன், புதன், சந்திரன் என்ற வளர்பிறை சந்திரன் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். இவர்கள் அமைந்துவிட்டால் நல்லதொரு, இவங்க உழைக்காமலே சொத்து வரும். கடினமாக உழைக்க மாட்டாங்க. பூர்வீக சொத்து வரும், பிள்ளைங்களால் சொத்து வரும், தாத்தா பாட்டி இவர் மேலே சொத்து எழுதி வச்சுட்டு போவாங்க. ஒரு கௌரவ அந்தஸ்து பெற்று நல்ல வசதி வாய்ப்புகள் அமையும். அதே வந்து இப்போ வந்து ஒரு ஒன் ஐந்தாம் இடமான இப்போ வந்து கன்னியாலகன்னு வச்சுக்கோங்க. கன்னியாலகனத்துக்கு ஐந்திலே மகரத்திலே சனி இருந்து கொண்டு அந்த திசை புத்தி நடா நடைபெறும் காலத்திலே இவர்களுக்கு தொழிலாளி மூலமாக ஒரு தொழில் மூலமாக நல்ல ஆதாயம் வரும் என்று சொல்லலாம். அதே ஐந்தில் மகரத்தில் கன்னியாலகனத்துக்கு செவ்வாய் இருந்து அந்த காலகட்டம் நடைபெறும் என்றால் நடைபெ நடைபெற்று கொண்டிருந்தால் சகோதரனால், ஏன்னா செவ்வாய் வந்து அங்கே வந்து உச்சமாக இருக்கும், மகரத்திலே உச்சம். அந்த உச்சமாக இருக்கக்கூடிய செவ்வாய் நல்லதொரு பலனை கொடுக்கும். சகோதரருடைய ஆதரவு, இரத்த சம்பந்தமான உறவு, இவர்களுக்கெல்லாம் வந்து இவர் இவர்களால் நல்ல ஆதாயம் இந்த கன்னியா லக்னத்துக்கு ஏற்படும். அதே வந்து துலா லக்னத்துக்கும் அதே சனி கும்பத்திலே இருந்து விட்டால் இந்த துலா லக்னக்காரர்களுக்கும் வியாபாரம் செய்கின்ற வகையிலே நல்லதொரு வியாபார அபிவிருத்தி, கஸ்டமர் நிறையா வருவாங்க. வியாபாரம் தொடங்கிச்சுன்னா கஸ்டமர் நிறையா வருவாங்க. எப்போ பார்த்தாலும் அந்த கடையில் கூட்டம் இருந்து கொண்டே இருக்கும், நல்ல வியாபாரமாகும். இப்படி எடுத்துக்கொள்ளலாம். இதே வந்து விருச்சிக லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்துல மீனத்திலே குரு இருந்தால் அங்கே குரு வந்து ஆட்சி, அந்த குரு திசை நடைபெறும் என்றால் நடைபெறுகின்ற காலத்திலே மிகவும் அருமையானது ஒரு நற்பலனை ஏற்படுத்திவிடும். பெரிய பெரிய நிதி நிறுவனங்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு கூட வந்துடும். பெரிய பெரிய நிதி நிறுவனங்களிலே இவர் பெரிய மேனேஜராகவோ நிதி நிறுவனத்தை கட்டி காக்கின்ற ஒரு மேலாளராக இருந்து நல்ல சம்பளத்தை பெற்று உயர் அதிகாரியாக இருந்து அந்த குரு திசை நடைபெறும் காலத்திலே அருமையான ஒரு நற்பலனை அடைவார். ஏன்னா வந்து விருச்சிக லக்னத்துக்கு குரு வந்து மீனத்திலே வந்து ஆட்சி. இதே வந்து மகர லக்னத்திற்கு வந்து சுக்கிரன் வந்து ரிஷபத்திலே இருந்து அந்த காலகட்டம் அந்த சுக்கிரனுடைய திசாபதி காலகட்டங்களிலே அருமையான ஒரு நற்பலனை ஏற்படுத்திவிடும். நிலப்புலன்களால் ஆதாயம், ஹோட்டல் வைக்கிறது, ஹோட்டல் இந்த திருப்பூரில் இருக்கின்ற அந்த பின்னலாடை தொழிலிலே பெரிய பெரிய நிறுவனங்களை வைத்து நடத்துதல், ஆள் அடிமைகள் இவரிடம் ஒரு ஒரு நூறு பேர் இரநூறு பேர் வேலை செய்கிறது, பெண்கள் வந்து பெண்களை வச்சு நடத்தக்கூடிய கார்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து இவர் வச்சிருப்பார். அந்த மாதிரி அமைப்பெல்லாம் ஏற்படும். துணிக்கடை, தையல் மிஷின், வாசனை திரவியங்கள், அலங்கார பொருட்கள், வெள்ளிக்கடை, நகைக்கடை, இந்த மாதிரியெல்லாம் இந்த மகர லக்னத்துக்கு ஐந்தாம் இடமான ரிஷபத்திலே சுக்கிரன் இருந்துவிட்டால் இந்த அமைப்பெல்லாம் ஏற்படும். ஏன்னா அங்கே வந்து அவருக்கு மூளை வந்து சிந்தனை வந்து நல்ல சிந்தனையாக ஏற்படும். அவர் நினைக்கிறது வந்து காரியம் நிறைவேறும். ஏன்னா மகர லக்னத்துக்கு வந்து ஐந்து என்று சொல்லக்கூடிய அந்த மதியானது ஐந்தாம் இடமானது ரிஷபத்திலே சுக்கிரன் இருக்கிறார், அவர் ஆட்சியாக இருக்கிறார். அந்த சனிக்கு வந்து அவர் வந்து யோகக்காரனாக செயல்பட்டு ஒரு நிர்வாகத்திலே எம்டியாக இருந்து பெரிய பெரிய ஆலயங்களை ஆலயங்களை நிறுவார். ஆலய இந்த ஆலை என்று சொல்லக்கூடிய பருத்தி ஆடை, பின்னலாடை, கார்மெண்ட்ஸு, மில், இந்த மாதிரி நிறுவனங்களுக்கு ஓனராக இருந்து செயல்படக்கூடிய நிறையா வந்து விவசாயமும் இவங்களுக்கு வந்து ஏற்படும். மாடு கன்று வந்து ஒரு நூற்றுக்கணக்காக வச்சு நடத்துறது, கோசாலை வச்சு நடத்துறது, இந்த மாதிரி இதெல்லாம் செஞ்சவங்களுக்கு அதன் மூலியமாக நல்ல வருமானத்தை எடுப்பார்கள். ஏன்னா வந்து மகர லக்னத்துக்கு வந்து ஐந்திலே வந்து சுக்கிரன் வந்து ரிஷபத்தில் ஆட்சி, பெண்களால் ஆதாயம், நிலப்புலங்களால் ஆதாயம், விவசாயம் நல்லா நடைபெறும், அருமையானது ஒரு நற்பெயர், இதெல்லாம் ஏற்படும். அதே வந்து கும்பலகணத்திற்கு வந்து ஐந்தாம் இடத்திலே மிதுனத்திலே புதன் இருந்தால் அவர்களுக்கும் இதே நிலைதான். நல்லதொரு கல்வி ஆற்றல், திறமையான பேச்சாற்றல், புத்தி புத்திசாலித்தனம், அறிவு கூர்மை, இளைஞர்கள் இளைஞர்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பார். இளைஞர்கள் வந்து இவருக்கு இந்த கும்பலக்கணத்துக்காரருக்கு சப்போர்ட்டாக இருந்து நிறையா சம்பாரித்து கொடுப்பாங்க. பத்திரம், பேப்பர், இந்த மாதிரி பெரிய பெரிய பேப்பர் மில் வச்சு நடத்துகிறவனால இருக்கும். அதன் மூலம் நல்லதொரு வருமானமும் இந்த கும்பலக்கணத்துக்கு ஏற்படும். ஏனென்றால் அந்த கும்பலக்கணத்திற்கு ஐந்தாம் இடமாகிய மதி என்று சொல்லக்கூடிய இடத்திலே புதன ஆட்சியாக இருந்து அந்த காலகட்டத்தில் திசாபுத்தி நடைபெறும் காலத்திலே நல்லதொரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். இப்படியாக விதி வந்து நல்லா இருந்துச்சா மதியம் நல்லா செயல்படும். மதி நல்லா செயல்பட்டாவே அந்த ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானமும் இயங்கும்.
இப்போ ரிஷப லக்னத்துக்கு ஒன்பதாம் இடமாகிய அந்த கும்பத்திலே வந்து ஒன்பதாம் இடமாகிய மகரத்திலே வந்து சனி இருந்தாலும் அந்த சனி திசை நடைபெறும் காலத்தில் இவர் தொழிலே செய்ய மாட்டார். ஆனால் வந்து தொழிலாளிகள் வந்து இவர் கீழே மேற்பார்வை ஜஸ்ட் உக்காந்துட்டு போன்லேயே பேசி நோவாமல் வந்து இவங்களுக்கு சம்பாரிச்சு கொடுப்பாங்க தொழிலாளர்கள். அந்த அளவுக்கு வந்து அந்த ரிஷப லக்னத்துக்கு ஒன்பதில் இருக்கக்கூடிய மகரத்தில் இருக்கக்கூடிய சனி வந்து அங்கே ஆட்சி. அந்த திசை நடைபெறும் காலத்தில் அருமையாக இருக்கும். என்னென்ன காரியங்கள் வந்து ஈடேற்றணுமோ, ஆசைகள் சம்பாதிக்கணுமோ, ஆசைகள் நிறைவேற்றணுமோ எல்லாம் அந்த காலகட்டத்தில் இவருக்கு தானாக அமையும். அதே வந்து அதே ரிஷப லக்னம் ரிஷபத்திலே ஆட்சி, மகரத்திலே கேது என்று எடுத்துக்கொண்டால் பாக்கியம் சீக்கிரம் கிட்டாது. தந்தையினால் வரக்கூடிய சொத்துக்களுக்கு தடை ஏற்படும். உழைக்காமல் சோம்பேறியாக இருப்பார். பணத்தை எதில் ஃபைனான்ஸ் பண்ணால் தொழிலில் போட்டால் இழந்துருவார், லாஸ் ஆகிடுவாங்க. தொழிலிலே முன்னேற்றம் இல்லாமல் தடைபட்டு நட்டமடைந்து மிகவும் தாழ்ந்த நிலைக்கு சென்று விடுவார். இப்படியெல்லாம் பலனை வந்து நம்ம எடுக்கணும். இதே கடகலக்கணத்துக்கு ஒன்பதாம் இடமாகிய மீனத்திலே கேது இருந்துச்சுன்னாலும் இவர்களும் இதேதான். அந்த சந்திர திசையோ கேது திசையோ வரும் காலத்தில் கடல் கடந்து வியாபாரம் செய்தாலும் அதிலே நஷ்டமடைந்து விடுவார். தொழிலே முதலீடு செய்யக்கூடாது. தொழிலே முதலீடு செய்தால் கடகலக்கணம் மீனத்திலே வந்து ஒன்பதாம் இடத்திலே கேது இருக்கப்பெற்ற ஒரு ஜாதக அமைப்பு. இதில் நுண்ணியமாக ஆராய்ந்து சொல்ல வேண்டும். அதிலே வெற்றி அடையக்கூடிய அமைப்பும் வரும். அந்த காலகட்டங்கள் வந்து ஜாதகத்தை ஆராய்ந்து சொல்ல வேண்டும். இப்படியெல்லாம் வந்து விதியாகப்பட்டது ஒரு வகையிலே எடுத்துக்கொண்டால் விதியாகப்பட்டது வந்து தந்தையினால் வருகிறது என்றும் சொல்லலாம். நம்மை பெற்றெடுப்பது யார்? தாய் தந்தையர். அந்த தாய் தந்தையர் அந்த தந்தையின் இடமான ஒன்பதாம் இடத்திலே ஒரு சுபகிரகம் இருந்துச்சுன்னா நல்ல ஒரு அமைப்பு ஏற்படும். தீய கோள்கள் இருந்தால் அந்த தீய கோள்களினால் மிகவும் நஷ்டங்கள் தான் ஏற்படும், பிரச்சனைகள் ஏற்படும், சண்டைகள் ஏற்படும். எந்த ஒரு செயலுமே வந்து எடுபடாது. மிகவும் சிரமப்பட்டு தன்னை வருத்தி, தன் உடலை வருத்தி வேர்வை சிந்தி எவ்வளோதான் கஷ்டப்பட்டாலும் கடைசியில் மிஞ்சுவது ஒன்றும் இருக்காது. அந்த பாக்கியஸ்தானம் கதி என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானமாகவும் தந்தை ஸ்தானமாகவும் பாக்கியஸ்தானமாகவும் சொல்லக்கூடிய அந்த ஒன்பதாம் இடத்திலே அந்த திசைக்கு ஏற்பாற்று கிரகங்களுக்கு ஏற்ப ஏற்றாற் போல வந்து பலன் வந்து நடக்கும். இதையெல்லாம் வந்து ஆராய்ச்சி செய்து பலன் சொல்ல வேண்டும்.
இதே சிம்ம லக்னத்திற்கு வந்து லக்கினம் என்று சொல்லக்கூடிய சிம்மத்திலே விதி என்று சொல்லக்கூடிய சிம்மத்திலே வந்து கேது இருந்துவிட்டால் அவர்களுக்கும் வந்து மிகவும் அறிவாளியாக இருப்பார்கள், மிகவும் சிந்தனைவாதிகளாக இருப்பார்கள், கற்பனா சக்தி அதிகமாக இருப்பார்கள். ஆனால் அவர் வந்து ஒன்றுமே வாழ்க்கையில் வந்து முன்னேற முடியாது. என்று ஏன்னா வந்து விதியிலே வந்து விதி என்று சொல்லக்கூடிய லக்னத்தில் கேது இருப்பதனால எவ்வளோதான் முன்னேற்றம் திறமைகள் எவ்வளோதான் திறமைகள் இருந்தாலும் அறிவாற்றல் இருந்தாலும் முன்னேற முன்னேற முடியாமல் தடைகளை வந்து இவர் சந்திச்சுட்டே இருப்பார், ஓஞ்சி போயிடுவார். கடைசியில் வந்து தியானம் மோட்சம் என்ற வகையிலே இறங்கி விடுவார். எல்லாம் போன அப்புறம் மனசு மாறி தியானம் செய்யலாம், இதில் ஒரு நிம்மதி கிடைக்குது, நாம் எவ்வளோ தான் இவ்வளோ நாள் இவ்வளோ காலம் கஷ்டப்பட்டு ஒன்றுமே இல்லை, கடைசியில் சிவனே கதின்ட்டு போயிடுவார். அந்த அளவுக்கு அவருக்கு வந்து இந்த சிவகதியானது தியானம் என்று மோட்சம் என்று சொல்லக்கூடிய அந்த மோட்சமானது தியானமாக சித்திக்கும். ஜீவசமாதி என்கின்ற அமைப்பிலே இவருக்கு அந்த கலைகள் எல்லாம் சித்திக்கும். ஆனால் நல்ல கலை வல்லுநராக பல கலைகளை கற்று தேர்ந்தவராக இந்த சிம்மத்திலே கேது இருப்பவர்கள் இருப்பார்கள். அதே வந்து தனுசிலே குரு இருந்து சுக்கிரன் வந்து மேசத்திலே இருந்தால் இவர்களுக்கு வந்து நினைத்த காரியம் நிறைவேறும். பெரிய பெரிய சொத்துக்கள்லாம் நிலப்புலங்கள்லாம் சேர்ந்து ஆடம்பர கார், சொகுசு வாகனம், மண்மனை வாகனம், பங்களா நாலஞ்சு வாங்கிறது, ஊருக்கு ஒன்று வாங்கிறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் ஏற்படும். ஏன்னா வந்து அந்த மதி என்ற சொல்லக்கூடிய தனுசு லக்னத்திற்கு மதி என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் பாவமான மேசத்திலே வந்து நட்பு வீட்டிலே வந்து சுக்கிரன் இருந்து அந்த திசாபதி நடைபெறும் காலத்தில் குருவுடைய பார்வையும் இருக்கும். அந்த குருவும் சுக்கிரனும் வந்து அசுரகுரு தேவகுரு பகைகரகமாக இருந்தாலும் கூட அது சிறிய சிறிய அளவிலே அந்த பகைகள் செயல்பட்டு பெரிய அளவிலே நிதியை தந்துவிட்டு, கௌரவம் தந்துவிட்டு, அந்தஸ்துகளை தந்துவிட்டு ஜமீன் வாழ்க்கையை வாழ்வார்கள். இப்படியெல்லாம் வந்து பலனை எடுத்து கூறி பலன் சொல்ல வேண்டும். இந்த விதி மதி கதி என்பது வந்து இந்த மூன்று இடங்களிலே வந்து ஒரு விதியாவது நல்லா இருக்கணும், இல்லைன்னா மதியாவது நல்லா இருக்கணும், இல்லைன்னா கதியாவது நல்லா இருக்கணும். மூணுமே நல்லா இருந்துட்டா நூறு மார்க்கு, ரெண்டு நல்லா நல்லா இருந்துச்சுன்னா அறுபத்தஞ்சு மார்க்கு, ஒன்று நல்லா இருந்துச்சுன்னா முப்பது மார்க்கு, இப்படி எடுத்துக்கணும். ஆனால் இந்த மூன்று இடத்துலையுமே எதுவுமே இல்லாமல் தீய கிரகங்கள் அமைந்து விட்டால் அவருடைய வாழ்க்கை வந்து அதல பாதாளத்திலே செ சென்றுவிடும். உயர்மட்டத்திலே உயர்குலத்திலே வசதியான வாழ்க்கையிலே வா குடும்பத்திலே பிறந்திருந்தாலும் வசதியான குடும்பத்திலே பிறந்திருந்தாலும் கீழ்மட்டத்திற்கே சென்று விடுவார். இவர் பிறந்த பிறகு குடும்பமே வந்து வறுமையில் வாடுகின்ற நிலை ஏற்படும்.
இந்த மாதிரியெல்லாம் பலனை பார்த்து சொல்ல வேண்டும். அந்த விதி மதி என்று சொல்லக்கூடிய ஒன்று ஐந்து ஒன்பது என்று சொல்லக்கூடிய அந்த திரிகோண ஸ்தானங்களிலே வந்து லட்சுமி ஸ்தானங்களிலே இந்த சுபகிரகங்கள் இருந்து செயல்பட்டால் நல்லதொரு பலன் ஏற்படும் என்றும், தீய கோள்கள் இருந்தால் அது தீய பலன்களை ஏற்படுத்தும் என்று கூறிக்கொண்டு எனக்கு பேச வாய்ப்பளித்த நவசக்தி ஜோதிட குழுவில் தலைவர் அவர்களுக்கும் இங்கு வந்திருக்கின்ற ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் நன்றியை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். என்னுடைய அலைபேசி எண் தொண்ணூற்றி மூன்று நாற்பத்தி நான்கு பதிமூன்று ஐம்பத்தி ஒன்று சைபர் எட்டு, தொண்ணூற்றி மூணு நாற்பத்தி நாலு நூற்றி முப்பத்தி அஞ்சு நூற்றி எட்டு. நன்றி, வணக்கம்.
மாணிக்கம் ஐயா வந்து விதி மதி கதி என்ற நிலையில் ரொம்ப சிறப்பாக தன்னுடைய உரையை நிறைவு செய்திருக்கிறார். அவருக்கு மேகநாதன் ஐயா அவர்கள் பொன்னாடை போத்தி கௌரவிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.